ஒடிசா மாநிலம் புவனேஸ்வர்ல நாட்டின் முதலாவது அரிசி ஏடிஎம் தொடங்கப்பட்டிருக்கு. அரிசி ஏடிஎம்ல ரேஷன் கார்டு வச்சிருக்க குடும்ப அட்டைதாரர்கள் தங்களோட ரேஷன் கார்டு எண்ண பதிவிட்டு இருபத்தஞ்சு கிலோ வரை அரிசியை பெற்றுக் கொள்ளலாம். மக்கள் நீண்ட நேரம் வரிசையில் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்ல. இது மத்திய அரசு வழங்கும் மானிய அரிசியின் திருட்டை கணிசமா குறைக்கும்னு ஒடிசா அரசு தெரிவிச்சிருக்கு. ஒடிசாவின் உணவு வழங்கல் மற்றும் நுகர்வோர் நலத்துறை அமைச்சர் கிருஷ்ணச்சந்திர பத்ரா இந்தியாவோட முதல் அரிசி ஏடிஎம் மையத்தை புவனேஸ்வர்ல திறந்து வச்சாரு. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பயனாளிகளுக்கு சரியான எடையில் அரிசி வழங்கப்படுவதை உறுதி செய்வதே குறிக்கோள்னு தெரிவிச்சிருக்காரு.
अपना कार्ड में अगर चालीस केजी है, चालीस केजी निकल सकता है। अपना कार्ड में अगर पच्चीस केजी है, वो पच्चीस केजी भी निकल सकता है। अपना कार्ड में जितना चावल है वो निकल सकता है।
மேலும் இது இந்தியாவின் முதல் அரிசி ஏடிஎம்னோ பல்வேறு சோதனைகளுக்கு பிறகுதான் திறக்கப்பட்டது என்றும் ஒடிசாவில முப்பது மாவட்டங்கள்ல அரிசி ஏடிஎம் விரிவுபடுத்த முடிவு செஞ்சிருக்கதாகவும் தெரிவிச்சிருக்காரு.